வணக்கம் நேயர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. ஆமாம், மாத ராசி பலன்கள் நமக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும். இந்த மாதம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராமாக தான் நம்மளுடைய சேனல் வாயிலாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பிப்ரவரி மாதத்தை எடுத்துக்கொண்டீர்கள் என்ன, சூரிய பகவான் தான் மாத கிரகத்தினுடைய தலைவர். அப்போ சூரிய பகவான் மகர ராசியிலே தை மாதத்திலே இருக்கிறார். அப்போ அந்த மகர ராசி தை மாதத்தில் இருக்கிற பொழுது கிட்டத்தட்ட ஆறு நாட்கள் போன மாதத்தில் இருப்பார், இந்த மாதம் முழுவதும் இருக்கிறார். அப்போ தை மாதத்தில் சூரிய பகவான் மகர சங்கராந்தி உத்தராயணம் பிறந்திருக்கு. இப்போ உத்தராயணத்தில் தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பிப்ரவரி மாதத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிறப்பு என்ன அப்படின்னா, சூரியன் சனி நின்ற வீட்டிற்கு பதினொன்றில் சூரியன் வருகின்ற பொழுது தொழில்களில் ஒரு மாற்றங்கள் ஏற்படும், உலகத்திற்கு ஒரு பெரிய நன்மைகள்லாம் ஏற்படும். ஆனால் அதே நேரத்தில் நான்கு ஐந்து கிரகங்கள் வருகின்ற பொழுது, அவைகள் ஐந்து கிரகங்கள் வருகின்ற பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் இந்த மாத ராசி பலன்களில் பனிரெண்டு ராசினருக்கும் நான் இங்கே சொல்ல போகிறேன். ஆனால் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியான முறைகளை எல்லாம் உணர்ந்து கிரகங்களை எல்லாம் வரிசைப்படுத்தி சொல்ல போகிறேன். மாதத்தின் முற்பகுதி பிற்பகுதி எல்லாம் சொல்ல போகிறேன். இதற்கு பின்பகுதியிலேயே உங்களுக்கு இடையில பரிகாரங்கள்லாம் நான் சொல்லிடுவேன். நேயர்களே, இதை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். ஸ்ரீ குருப்பியோ நமகா, அகத்தீசாய நமகா, ஸ்ரீமாத்ரே நமகா. உலகெங்கும் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி மாத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராசி பலன் கிரகங்களின் அடிப்படையாக வைத்துக்கொண்டு தோராயமாக நாம் ஒரு கணிதத்தை இங்கே தருகிறோம். முழு வெற்றியும் உண்டாகும். சில நேரங்களில் சொன்னது நடக்காமலும் போகலாம். உங்கள் பிறந்த ஜாதகம் நன்றாக இருந்தால் இது நன்மை தீமைகளை விழிப்புணர்வுக்கு தான். ஸோ அதனால் வந்து எனது அன்புக்குரிய சிம்மராசி அன்பர்களே, இந்த மாதத்தின் தொடக்கத்தில் ஜென்மத்தில் உள்ள கேது உங்களை மன சஞ்சலத்தையும் மன கிளேசத்தையும் மன உளைச்சலையும் பயத்தையும் விரக்தியையும் நிம்மதியில்லாத தன்மையும் ஆறு மாத காலமாக கொடுத்துட்ருக்கார். பிப்ரவரி மாதத்தில் கேது அங்கேயே தான் இருக்கிறார். கே குரு பகவான் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்தில் இருந்து வக்கர நிவர்த்தி ஆகி கொண்டு இருக்கிறார். ஸோ குருவின் பின்னோக்கி பார்வையும் கேதுவின் பார்வையும் ஒன்றாக சேருகின்ற பொழுது உங்களுக்கு தைரிய வீரிய விஜயஸ்தானத்தில் ஒரு ப்ராப்ளமும், அதே நேரத்தில் இனம் புரியாத பயமும் கவ்வும், உங்களுக்கு குழந்தைகளை பற்றிய கவலையும், உங்களுடைய வேலை வாய்ப்புகள் தொழில் உத்தியோகத்தில் கவனம் இல்லாமல் வேறு பாதையில் நீங்கள் போய் கொண்டிருக்கிறதாக உணர்த்தும். நீங்கள் யாராவது புகழ்ந்தால் அந்த இடத்திலேயே இருந்து விடுவீர்கள். ஆனால் உங்களுடைய சர்வீஸ், உங்களுடைய டெடிகேஷன் இவைகளுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இந்த மாதம் உங்களுக்கு ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாகத்தான் இருக்கும். மாத தொடக்கத்தில் சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் உங்களுக்கு ஆறாவது வீட்டில், அதாவது சிம்மத்திற்கு ஆறாவது வீட்டில் மகரத்தில் ஒன்று கூடுவார்கள்.
அப்போ ஏழாவது வீட்டிலும் சனி எட்டாவது வீட்டிலும், அதாவது வந்து ராகு பகவான் ஏழாவது வீட்டிலையும் சனி பகவான் எட்டாவது வீட்டிலையும் சஞ்சாரம் செய்வது மைனஸ். அப்போ கேது உங்கள் ராசியிலும் ராகு ஏழாவது வீட்டிலும் இருப்பார்கள். இந்த கிரகநிலைகள் காரணமாக உங்கள் பிரச்சனைகளை நீங்கள் சிறப்பாக கவனம் செலுத்தணும். ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா ரொம்ப கவனம் தேவை. சனி இருக்க இடத்துல ஒரு அலட்சியம், சனி இருக்க இடத்தில் சனியின் பார்வை பெறக்கூடிய இடங்களில் நீங்கள் அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும், கவனம் செலுத்த வேண்டும். அதே போல் கிரக நிலைகள்லாம் உங்களுக்கு பெரிய சாதகமாக இல்லை. அதனால் உங்கள் பிரச்சனைகளில் கவனம் செலுத்தணும்னு சொல்லிட்டேன். எனக்கு ஏன் இந்த பிரச்சனை வந்திருக்கு, அதுக்கு என்ன காரணம், என்ன அனலைசிஸ் பண்ணணும். சின்ன சின்ன நோய்வாய்ப்படலாம். காதல் விஷயங்களுக்கு நல்ல காலம். அதே நேரம் உங்கள் காதல் மலரும். உங்கள் அன்புக்குரியவர்களை திருமணம் செய்து கொள்ளும் வாய்ப்புகளும் இந்த மாதம் அமையலாம். திருமணமாகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் உண்டாகும். சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டும். அதனால் சூழலுக்கு தக்கபடி வாழ பழகி கொள்ள வேண்டும். அதே போல் சில நேரங்களில் விஷயங்கள் கையை விட்டு போகலாம். அதை போகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் லூஸ் டாக் பண்ணாமல் இருக்கணும். உங்கள் மனைவியின் உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்கள். அன்பாக, ஆறுதலாக, பரிவாக இருங்கள். அதே போல் நீங்கள் எல்லாவற்றிலையும் நின்று நிதானமாக, எளிமையாக, பொறுமையாக இருந்தால் உங்களுக்கு இயல்பான வாழ்க்கை திரும்பும். அதே போல் நிதி நிலைமை எல்லாம் உங்களுக்கு திருப்ப கிடைக்கும். ஆனால் பண செலவுகளை வைத்துக்கொண்டு பணத்தை தேடி ஓட வேண்டிய சூழல் இருக்கும். அது நிதி சவால்கள் இருக்கும். அதே நேரம் செலவுகளும் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு துன்பத்தை ஏற்படுத்தும் என்றாலும் நல்ல வருமானம் சிறிது நிம்மதியை தரும். நீங்கள் உங்கள் தொழிலில் நீங்கள் இந்த மாதம் முழுவதும் பழைய வாடிக்கையாளர்களை சந்தித்து வந்தால் புதிய இரண்டு தொழில்கள் இப்பொழுது உங்களுக்கு எக்ரிமெண்ட் போடப்படும். உங்கள் குடும்ப வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகளுக்கு மத்தியில் சில நேர்மறையான தருணங்களும் ஏற்படும். மாணவர்கள் கடினம் உழைக்க வேண்டும். மாணவர்கள் கடினமாக உழைக்க வேண்டும். அது மட்டுமல்ல, ஒரு நல்ல மாணவராக நீங்கள் முன்னேற வேண்டுமானால் அதற்கு நீங்கள் உங்கள் குலதெய்வம், குடும்ப தெய்வத்தோடு, பெற்றோர்களை ஆசீர்வாதத்தோடு படிப்பில் நன்றாக கவனம் செலுத்தினால் இந்த ஆண்டு வெற்றி பெறலாம். அதே போல் ஒரு சிலருக்கு வெளிநாடு பயணம் செய்வதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. வேலையில் ஏற்றத்தாழ்வுகளுக்கு வழிவகுக்கும். உங்கள் எதிரிகளும் எழுச்சி பெறுவார்கள். அவங்களும் ஓகோன்னு இருப்பாங்க. அதனால் நீங்கள் அவர்களை சமாளிக்க வேண்டும். அதனால் அவர்கள் யோக நரசிம்மர் அவர்களை வணங்க வேண்டும். இந்த ஆண்டு குருவினுடைய அனுகூலத்தை பெற வேண்டுமானால் உங்களுக்கு ஐந்து எட்டுக்குடிய குரு பகவான் பதினொன்றாம் இடத்தில் இருந்து வக்ர நிவர்த்தி ஆவதினால் உங்களுக்கு பொருளாதாரத்தில், கௌரவத்தில், அந்தஸ்தில் குறைகள் உண்டாகி இருக்கிறது. இருந்தபோதும் குருவின் செல்வாக்கு பிரச்சனைகள் இருந்தபோதும் ஒருவருக்கொருவர் அர்ப்பணிப்பு தன்மை அதிநலத்தில் இருந்தால் நன்மை உண்டாகும். தாயின் உடல் நலத்தில் கவனம் செலுத்தணும். இந்த ஆண்டு முழுவதும், இந்த மாதம் முழுவதும், பிப்ரவரி மாதம் நீங்கள் காலையில் எழுந்து சூரியனை வணங்கி வழிபட வேண்டும். ஆலயத்தில் சென்று சிவபெருமானுக்கு பாலபிஷேகம் செய்ய வேண்டும். இவைகளெல்லாம் செய்ய செய்ய வெற்றி உண்டாகும். ஐயனார் வழிபாடு உங்களை இந்த ஆண்டு முழு ஆண்டும் முழுவதும் மாதம் முழுவதும் பெருந்த நன்மையை தரும். ஐயனார் சாஸ்தா வழிபாடு செய்யுங்கள், வெற்றி உண்டாகும். நன்றி, வணக்கம். ஒவ்வொருத்தருக்கும் அவங்க ராசிக்கு அந்த மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் எப்படி இருக்குது, எந்த மாதிரி நீங்கள் பண்ணணும், எப்படி பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிற விவரங்களை விழாவாரியாக நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இருந்தாலும் ஒவ்வொரு ராசிக்கு எடுத்துக்கிட்டால், மேசத்துக்கு எடுத்துக்கிட்டாலும் சரி, வந்த ராசி எடுத்துக்கிட்டாலும் சூரியன் பத்தாம் இடத்துல கர்மஸ்தானத்தில் வரனால பித்ருக்கள் வழிபாடு செய்யணும். அதே போல மூதாதையர்கள் வணங்கி வழிபட்ட கோவில்கள், அதுவே பித்ரு வழிபாடு ஒன்று. அதே போல நீங்கள் வேலை பார்க்குற இடத்தில் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்கள், அந்த கோவில்களையும் நீங்கள் வணங்கி வழிபட வேண்டும். வேலை அதாவது இந்த மாதம் முழுவதிலையும் ஒவ்வொரு ஒருவரும் ஒவ்வொரு ராசிக்காரர்கள். இப்போ மேச ராசினா செவ்வாய்க்கிழமை, அது செவ்வாய் அதிபதி. ரிஷபம்னா சுக்கிரன், நல்லா கவனிச்சுக்கணும். மிதுனம்னா புதன்கிழமை, கடகம்னா சந்திரன் திங்கக்கிழமை, இப்போ சூரிய பகவான்னா ஞாயிற்றுக்கிழமை. அதே போல் கன்னி புதன்கிழமை, துலாம் வந்து வெள்ளிக்கிழமை, விருச்சிகம் வந்து செவ்வாய்க்கிழமை, தனுசு வியாழக்கிழமை, மகரம் கும்பம் அது வந்து சனிக்கிழமை. அதே போல் மீனமும் உங்களுக்கு வியாழக்கிழமை. அப்போ ஒன்பது கோள்களும் வந்துருச்சு. அந்த ஓரையில் வேலை செய்கிற நேரத்தில் நீங்கள் ஒரு விளக்கேற்றி வழிபடலாம். நல்லா கவனிச்சுக்கணும். அதே போல் ஒவ்வொரு கடைகளிலும் வியாபாரத்திலும் படிக்கிற இடங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு விளக்கை ஏற்றுங்க, அதுவே ஜோதியாக மாறும். காரணம் என்ன என்றால் தைப்பூசம் வடலூர் வள்ளலார் ஜோதி ஏற்றியது. அதே போல்தான் நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த தை மாதத்தில் நடந்திருக்கு. அதனால இந்த தை மாதம் முடிகிற வரையிலும் நீங்கள் விளக்கேற்றுங்கள். விளக்கை ஏற்ற ஏற்ற உங்கள் வேதனைகள் எல்லாம் மாறும். தொடர்ந்து ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்திருக்கிற பரிகாரத்தையும் நீங்கள் செய்து கொண்டு வாருங்கள். அந்த ஹோரை அப்படிங்கிற நேரத்தில் உங்களுடைய இதை செய்யும் போது கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் உண்டாகும். நன்றி, வணக்கம்.